யார் நம்பிக்கையோட குறிப்போட வெத்தலை பாப்போட வர்றாங்களோ அவங்களுக்கு நீங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி அவளை வாழ்க்கை தேவையில்லை பல வருஷம் ஆகும் அது வேலை கரெக்டுங்களா நம்மளோட ஜாதகம் வந்தாருன்னா ஏற்கனவே நான் ஒரு பத்து அப்படி என்ன நான் சுத்தி வளர்ச்சி ரொம்ப தைரியாவே பேச மாட்டேன் டயர்கிட்ட கேட்பேன் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன நடந்தது எதுக்கு பணம் டேர் கட்டிக்கிறீங்க எதுக்கு ஜாதகம் வந்தீங்க எல்லாமே நானும் கேட்பேன்

உங்களுக்கு என்ன குழந்தை பிரச்சனையா தொழில் பிரச்சனையா கடந்தா பிரச்சனையா இந்த மூணு எதிர்ப்பு ஏதோ ஒன்று சொல்லுவார் ரைட்டு அதுக்குண்டான வேலையை நீங்க செய்யுங்க கரெக்டுங்களா நீங்க இன்னொரு நல்லா தெரிஞ்சுக்கங்க அவர் பிரச்சனைய சொல்லுறீங்க அவர் பிரச்சனையை கண்டுபிடிக்கணும் ஜோசியத்தை கண்டுபிடிக்கலாம் கேட்பாருல்ல சரி நீங்க படிச்சிருக்கிறீங்க இது வரைக்கும் என்றது ஓடி இருக்கிறது எல்லாம் தெரியும் இதுக்கு மேல நான் என்ன பிரச்சனை பத்திருப்பேன் கேட்பாரா கேட்டா இதுக்கு ஒரு ஜோசியத்தில் ஒன்று சொல்லணும்ல கரெக்டுங்களா இன்னைக்கு சந்திரன் எங்க போயிட்டு இருக்குது அந்த விருச்சியத்துல போயிட்டு இருக்கக்கூடிய சந்திரனை அவங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பார்த்து பாருங்க கோச்சார் சந்திரன் அந்த கேள்வியில அவர் கேட்ட போய் ஏன்னா அவரோட துடிப்பு அதுதான் அவரை ஞாபகம் பிரபிச்சார் இன்னைக்கு யாவது தோசை போய் பார்க்கல ரெண்டு கிரகம் பார்த்தா ரெண்டு கேள்வி தான் இருக்கோம்

அதுல தேதி கிளம்ப எல்லாம் போட்டு ஒரு போட்ட எழுதி வச்சுட்டு ஆயுதம் அது இந்த மூணு நட்சத்திரம் எழுதிருங்க அதுக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன கேட்டைக்கு அடுத்த மூலம் அஸ்வனி மகம் இந்த ரெண்டு ஆறு இதுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் முடிஞ்சு வந்திருப்பாருல இந்த ஆறு நட்சத்திர ஒன்பது நட்சத்திரத்தை எழுதி வச்சிருங்க அதுக்குரிய ராசி போட்டுருங்க அதுக்கு நட்சத்திரம் போட்டுருங்க இதை தாண்டி யாரும் ஆறமாடம் வரமாட்டாங்க அவ்வளவுதான்

இது ராசி காரணம் நீங்க அதுக்குள்ள கொண்டு வந்தாங்க இந்த ராசியோட நட்சத்திர ராசி பண்ணுங்க இந்த கேள்வி நீங்க ஜாதகத்துல இன்னைக்கு கோச்சார சந்திரன் இன்னைக்கு விருச்சித்திரம் போனா இன்னைக்கு செவ்வாய் பத்தி நம்ம பேச போறோம் கடவுள் எந்த கடவுள் அதிகமா கேட்டா ஒரு கடவுளே பிடிச்சுக்க அப்படின்னு செவ்வாய் ஒரு கடவுளே பிடிச்சுங்க அதை விட்டுட்டீங்கன்னா தரிசு போயிடுச்சுன்னா குருவே பிடிச்சுங்க மகரத்துக்கு போயிடுச்சுன்னா சனி நான் கருப்பராயம் முனீஸ்வரம் ஆகணும் வீரபத்ரா இவங்களை பிடிச்சுக்கங்க

விசாலமான உலகத்துல நிறைய மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் எல்லாம் செய்யும் இது ஒரு பெரிய ஜோசிகளுக்கே ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரம் தோண்டி எடுக்க போறேன் புக்கா அடிச்சு எல்லாத்தையும் கொடுக்க போறேன் இந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சு நான் செய்யாம போறேன் ஜோதிடத்துக்கே செய்யக்கூடிய பாவம் அது மட்டும்தான் குடும்பத்துல ஒரு ஜோதிடத்துல இருந்து நீங்க சம்பாதிச்சு நீங்க வயிற்று வளர்த்தி வாழை பண்ணி குழந்தையில தான் வச்சுட்டு நானே ரகசியத்தை கண்டுபிடிச்சு இந்த உலகத்துல அந்த ரகசியத்தோடவே நான் வாழ்ந்துட்டு இந்த மனுக்குள்ள போயிட்டால் இந்த ஜோதிடத்துக்குள்ள நாம இந்த உலகத்துக்கு பிரபஞ்சத்துக்கு செய்யாம போனா அந்த ஜோதிடத்துக்கே ஒரு சாபம் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துடும் என்ன விஷயம் கிடைச்சாலும் உலகத்துக்குள்ள போய் சேர்த்திருங்க உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை எடுத்து அதை நிலைநாட்டணும் அப்பதான் ஜோதிட பாடு நல்லா யோசிச்சு பாருங்க நாம இப்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்ப நான் நாற்பத்தி மூணு வயசு ஐயா கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேல இவங்க ஐயா இருக்காங்க கிட்டத்தட்ட இங்க இருக்கிறவங்களும் பெரிய மேல ஒரு அறுபத்தி எழுபதுக்குள்ள இருக்காங்க அம்மா இவங்க அம்மா கூட இருக்காங்க எழுபது வயசு வரைக்கும் இந்த உலகத்தை பார்த்துட்டு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்த பஞ்சாங்கத்தை வந்து கணி டீட்டி கொடுக்கலின்னா நம்மளுக்கு அம்மாவாசையை போகிறது பௌர்ணமி தெரியுமா கரெக்டுங்களா அப்போ அன்னைக்கு முன்னோர்கள் அந்த அச்சு திருட்டு வந்த காலத்துக்கு முன்னாடி ஓடச்சோடியிலிருந்து வகுத்து அதை விரிவாக்கம் பண்ணி அதை எடுத்து நிலநாட்டி அடுத்த தலைமுறைக்கு கொடுத்த காட்டுத்தானே இன்னைக்கு பஞ்சாமம் வீடு கேடுங்களா அப்ப நான் இந்த பிறப்பெடுத்து சோசித்தலை சம்பாதிச்சு வைத்த கிளம்ப வேண்டா அவங்க கஷ்டப்பட்டு மதத்தில் போட்டு கணிச்சல மதத்துக்கு சேர வேண்டிய சொத்தா மாறி இன்னைக்கு உலக போல இன்னைக்கு எல்லா கோழிகளுக்கும் நிறைய உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுங்களா இத்தனை பேர் உருவானாங்க இல்லைங்களா இவங்க அந்த பாடல் வருது இல்லைங்களா நாலாயிரம் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாலாயிரம் எண்ணாயிரம் கோடி ரிசிமார்களும் ஆசீர்வாதத்தோடு ஒரு பாட்டு வரும் சாயந்தரம் சொல்றேன் எண்ணாயிரம் கோடி ரிசிமார்களுடைய ஆசீர்வாதத்தோடு போது கோடி ஜோசிகர்கள் அந்த காலத்துல முன்னோர்கள் ஆழ்த்திகள் வச்சு எடுத்திருக்காங்க ரிசிகள் எல்லாம் அதுதன்னுடைய வாழனுடைய ரத்தம் தான் நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறது அதுக்கு அந்த பாட்டு இந்திரியன் தந்த வேப்பிலை ஒரு வேப்பிலை எடுத்துக்கிட்டீங்களா அந்த வேப்பிலை வந்து சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம் எல்லா மாதத்துக்கும் ஒரு கோழிக்கு உண்டான பாட்டு தான் கொடுப்பாங்க ஆனா வேப்பிலைக்கு மட்டும் எத்தனை பேர் தியானிச்சிக்கிறாங்க இந்திரன் தந்த வேப்பிலை இறையன் தந்த வேப்பிலை சந்திரன் தந்த வேப்பிலை சதா சிவன் தந்த வேப்படை இரணையனும் பிரஜஸ்வரியும் தியானித்து தந்தது வேப்படை வேப்பிலை வணக்கி முனி கொத்து முனிகை சாதி பக்கப்பிலவை இந்த நோய் இதுகளும் சரியாக இருக்குது அப்பக்க பிலவை பரும் பிளவை ஓடும் ஓடும் விற்பதி கழுத்து சுத்திய கட்டாமாலை சுழல் மாதம் கூட்டு சரவாக்கி கோரா சங்கருப்பார் கல்லடி முள்ளடி முறியடி அம்புப்பட்டது அறுவாள் பட்டது வெட்டுப்பட்டது குத்துப்பட்டது இப்படி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளுக்கெல்லாம் கீழே போனால் இதுல வீசினீங்கன்னா கீழே போனால் கீழே இருப்பேன் மேலே போனால் மேலே இருப்பேன் பின்னங்கையாய் முழங்காய் குஞ்சு குஞ்சாயிருந்து முட்டை முட்டையாகி இருந்துச்சு ஆடுகள் காடுகள் போல அடிபட்டு பிடிவட்டு சென்னீர் கத்தி பொன்மாய் கத்தி திருப்பால் இருக்கின்ற திருப்பால் கடலுக்கே இந்த நோய்கள் எல்லாம் போகலாம் வாடு வேப்பலையில போட்டு பரித்திரா மரித்திரா குருவேதனை ஓம் நமச்சி வாயான்னு ஒன்னு போய் விடுவாங்களாம் ஒரு சிறன் பொருட்களுக்கு இந்த குழந்தை பாட மனப்பாடம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த குழந்தைய நிறுத்து வச்சு கிழக்கு முன்ன ஒரு வேப்பலை எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி போட்டீங்கன்னா ஏழு தலைவருக்கு அந்த குழந்தைக்கு பிடி இருக்காரு எப்படி என்னமா இதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இது கொஞ்சம் ஃப்ளோல சொல்லும்போது நான் சொல்லிட்டேன் இதுக்கு டைம் அரை மணி நேரம் எடுத்துருவேன் எழுதுனீங்கன்னா ஆனா இந்த வீடியோ வரும்போது வேணா அந்த டேப்பில் பாட்டு வேணா போட்டு விட்டுருவேன் மூணாவது பாட்டு இல்லையா நான் போடுற சிறகு முதல்லாமா ஏடு கட்டுறது சிறகு போடுறது துன்னூர் பந்திக்கிறது ஏன்னா தாத்தா காலத்துல இருந்தே அதெல்லாம் வீடு வீட்டுக்கு வருவாங்க அந்த ஓலையில வந்து பாலகிரி தோசை எழுதுவாங்க இந்த ஏட்டு குணம் வருது இல்லைங்களா அதுக்கு எழுதுவாங்க அப்ப உட்கார்ந்து தம்பி அப்படின்னு சொல்லி அவர் அந்த குருண ஒரு பெரிய தாக்கம் இவர் உட்கார்ந்து இன்னைக்கு நான் இந்த மந்திரத்தை கொடுக்குறேன் நாளைக்கு இது உலகம் பூரா போகும் நீ உட்கார்ந்து நான் சொல்ற மாதிரி எழுதிக்கிற சொல்லி அவரோட நாக்கை என் நாக்களை நீட்டி ஓம்னு போட்டு கொடுக்குறாரு எப்படி எழுதி நாம நாக்கை நீட்ட சொல்லி அவரோட நாக்கை அவரோட நாக்கை நீட்ட சொல்லி அந்த ஓம்ங்கிறதா மகன் நாக்களை சொல்லட்டி ஓம் முடிச்சு அப்படின்னு போட்டு இந்த மந்திர உலக போட ஒவ்வொரு கடைசியில வாக்கு கொடுத்திருக்கிறார் அதுதான் அந்த பாட்டு அந்த வேகமா வாங்கும்போது உங்களுக்கு புரியும் நான் நிறுத்தி சொன்னேன் அந்த சிறகு போது நீங்க வேப்பலை எடுத்து இந்திரந்த தந்த வேப்பிலை இரவு தந்த வேப்பலை சந்திர தந்த வேப்பிலை சதாசுவரம் தந்த வேப்பிலை இரணிகளும் பிரகஸ்வரம் தியானத்தை தந்த வேப்பலை வேப்பலை வாங்கி முனித்து முடிஞ்சு சாதி பக்கப்பிழமை வரும் கிழமை உச்சிப்பிழமை ஓடுபிழமை

அன்னைக்கு அவர் கொடுத்தாரு அந்த மந்திரத்தை ஆதி காலத்துல இன்னைக்கு நீங்க எல்லாம் இத்தனை பேர் அதை கேட்கறீங்க அவர் சொல்றது உலகமே இன்னைக்கு இதை பார்க்குது அவங்க அதை முன்னோர்கள் பார்த்து பிரியாங்களே இல்ல என்னையுமா இது ஒரு பாரம்பரியமா நம்ம ஒரு திருவிழா குலத்துல பிறந்து இந்த ஜோதிடத்துக்காகவே பதிமூணு வயசுல இருந்து முப்பது ஆண்டு காலம் இந்த உலச்சத்துல கிடைச்ச பொக்கிசமான சொத்தே வந்து இப்படி இருக்கக்கூடிய ஜோதிடத்தை நான் சொல்ல வேண்டிய சொத்து தான் என்கிட்ட இருக்கு புரிஞ்சுக்கலாமா பணம் காசு கோடி கணக்குல நம்மகிட்ட கிடையாது இந்த நல்ல உள்ளத்தோட நம்ம இந்த உலக மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் நோக்கம் அதுவா இருக்கும் அப்போ ஒரு பாட்டுல வேப்பம் வேப்பந்தலைக்கு இத்தனை முகோர்களும் அதில் ஆசீர்வாதம் பண்ணித்தான் வச்சதுனாலதான் நீங்க சாமியை மு தேங்காய் முத்துரிச்சு நீங்க கோயிலில் போய் தீர்த்தம் கொண்டாடும் போது வேப்பந்தலைய வந்து அந்த தீர்த்த முத்துரிச்சு தலையில எலுமிச்சம் பண்ணதுக்கு மேல அதில் குத்தி சக்தியில தலை மேல வச்சு அருளோடு ஆடுறதுக்கு வேப்பந்தலை மூலிகை தான் கிரகம் எடுத்து அந்த காலத்துலயே அதுதான் இது முன்னோர்கள் பண்றீங்க கரெக்ட் இல்லையா வேற எத்தீங்கன்னா மெயின் அதுக்கு தானே அந்த அம்மா உட்கார்ந்து இருக்குது